இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நானூறு பேக் திருப்பியாச்சு. இங்கே பாருங்க, திருப்பி கட்டிட்டவன். இதை திருப்பி வச்சிருக்கோம்னா எண்ணி கட்டணும், அது என் தங்கச்சி கட்டணும். திருப்பி வந்து பார்த்துக்குங்க. இன்னும் இவ்வளோதான் இருக்குது. எப்படி பார்த்தாலும் இன்னும் ஒரு நூற்றி ஐம்பது பேக் இல்லை நூறு பேக் தான் இருக்கும். இதை திருப்பிட்டோம்னா அதோட பெண்டல் கட்ட வேண்டியதுதான். ஓகேங்களா? பெண்டல் க பாருங்க. இதை இப்போ டைம் பாருங்க, அதே மாதிரி நான் சொல்லிடுறேன். டைம் சொல்லி ஆகுதுங்க, பன்னெண்டு மணி ஆகுது.
இருக்கு.
ஆனால் பத்து மணிக்கு உங்ககிட்ட நான் ஸ்டார்ட் பண்ணேன். ஆனால் நான் வந்து சாப்பிட்டு பொறுமையாக வந்து தான் திருப்ப ஆரம்பித்தேன். சாப்பிட்றதுக்கு எப்படி பார்த்தாலும் ஒரு ஹாஃப் அன் ஹவர்னு வச்சுக்கோங்க. ஒன்றரை மணி நேரமாக திருப்பின்னு இருக்கேன், பொறுமையாக திருப்பின்னு இருக்கேன். இன்னும் ஒரு நூறு பேக் தான் திருப்பிட்டுனா எப்படி பார்த்தாலும் ஒரு மணிக்குள்ளே முடிச்சிடுவேன். அதுக்கப்புறம் ரெண்டு ம ஒன்று டூ ரெண்டு மூணு ரெஸ்ட்டு, நாலு மணிக்கு கால் பண்ணி கேட்டு அஞ்சு மணிக்கு எத்தாட்டுமான்னு எடுத்துன்னு கொடுத்துருவேன். அதே மாதிரி இன்றைக்கி எத்துமே போகிறதுமே உங்ககிட்ட காமிக்கிறேன். ஓகேங்களா? அதையுமே வீடியோவில் காமிக்கிறேன். இன்றைக்கி வந்து இன்றைக்கி டே ஃபுல்லாக நான் என்ன பண்ணுறேன் அப்படின்றது தான். ஓகே, அதனால் இப்போ பாருங்கள், இதை திருப்பின்னு இருக்கேன். இப்போ நான் சாப்பிட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா உட்காந்து திருப்பின்னு இருக்கேன் பேகு. இது திருப்பி முடிச்சுட்டு பெண்டல் கட்டணும். பெண்டல் கட்டும்போது உங்ககிட்ட காமிக்கிறேன் மறுபடியும். ஓகேங்களா? நான் அதுக்கப்புறம் எவ்வளோ சீக்கிரம் முடிக்கிறேன் அப்படின்றதே சொல்கிறேன். டைமோடு இன்றைக்கி சொல்கிறேன் நான் உங்களுக்கு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், முடிச்சாச்சு. இதுவும் முடிச்சாச்சு, அங்கேயும் இருக்குது பாருங்கள். இப்போ எவ்வளோ பேகுன்னு பார்த்தீங்கன்னாக்கா ஆறுநூறு பேகுங்க. மொத்தம் ஆறுநூறு பேகு. இப்போ வந்து டைம் பார்த்தீங்கன்னா பன்னெண்டு இருபது. மொத்தம் நம்ம ஸ்டார்ட் பண்ணது பத்து மணிக்கு ஸ்டார்ட் பண்ணோம். இதில் லஞ்ச் டிஃபன் டைம் ஒரு ஹாஃப் அன் ஹவர்னே கூட ஒன்றரை மணி நேரத்தில் திருப்பி கட்டியாச்சு. இப்போ பெண்டல் கட்டிட வேண்டியதுதான். ஏன்னா கட்டி வச்சிட்டா தான் நம்ம அவங்க ஃபோன் பண்ணும்போது திடீர்னு எடுத்துன்னு போகலாம். அதனால் இப்போ பார்த்தீங்கன்னா பெண்டல் கட்ட ரெடி ஆகிட்டோம். ஓகேங்களா? அதனால் நான் பெண்டல், ஏன்னா இப்போ கேமரா எடுத்துங்க, கேமராமேன் வந்தால் தான் பெண்டல் கட்ட முடியும். அதனால் கட்டி முடிச்சுட்டு உங்ககிட்ட காமிக்கிறேன். ஓகேங்களா? அவ்வளோதாங்க, முடிச்சாச்சு. இப்போ டைம் பார்த்தீங்கன்னாக்கா என்ன டைம்? பன்னெண்டு இருபத்தி அஞ்சு ஆகும். அவ்வளோதானே ஆகுது, இருபத்தி ஒன்பது ஆகுது.
இருபத்தி ஒன்பது.
பன்னெண்டு இருபத்தி ஒன்பது ஆகுதுன்னா சரி பன்னெண்டே வச்சுக்கோங்க. பேக் டோட்டலாக முடிச்சாச்சு. இப்போ வந்து நம்ம கால் பண்ணி ஒரு மூணு மணிக்கு நாலு மணிக்கு கால் பண்ணி கேட்டு எத்தனை எத்தனை வரட்டுமான்னு சொல்லிட்டு அப்போ எடுத்துன்னு போய் கொடுக்க வேண்டியதுதான். அதையுமே நான் கேப்சர் பண்ணி போடுறேன் நான் இந்த வீடியோவில். எத்தனை மணிக்கு போகிறேன், எப்படி எடுத்துன்னு போகிறேன் அப்படின்றதையும் அதையுமே ப பண் இது பண்ணுறேன். அதான் இன்றைக்கி இந்த வீடியோவில் இதெல்லாம் சேர்ந்து தாங்க வரும். ஓகேங்களா? உங்களுக்கு ஓரளவுக்கு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இப்போ பெண்டல் கட்டியாச்சுங்க. கொஞ்ச நேரம் நம்ம ரெஸ்ட் எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா ஃபோன் பண்ணி கேட்டு போகலாம். ஓகேங்களா? இப்போ எப்பவுமே பேக் போட போகிறோங்க. பேக் போட்டு இப்போ நூல் வாங்க போகிறோம். வாங்க என் கூடங்களா.
அறுநூறு பேக் மொத்தமாகவே அப்படியே கட்டிட்டோம். கிளம்பியாச்சுங்க வண்டி. என் தங்கச்சி தான் வண்டி ஓட்ட போகிறேன், நான் உட்காந்து போக போகிறேன். இந்த பேக்கா சொல்கிறேன். அங்கடி இன்னும் கொஞ்சம் முன்னாடி போ. தக்காளிலாம் வாங்கியாச்சுங்க. நூல் மட்டும் வாங்கலை, நாளைக்கா வாங்கிக்கலான்னு விட்டோம். அதனால் கிளம்பியாச்சு. முந்நூறு பேக் தான் கொடுத்துருக்காங்க, போயிட்டு அடிக்கணும். ஓகேவா? அவ்வளோதாங்க, கிளம்பியாச்சு வீட்டுக்கு. ஏன்னா வந்து இன்றைக்கி நூல் வாங்கதான் இருந்துச்சு, வாங்கலை. அதனால் நாளைக்கா வாங்கிக்கலாம் அப்படின்னு கிளம்பியாச்சு. வீட்டுக்கு போய் சந்தி பார்க்கலாம். ஓகேங்களா? அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ், கடைக்கு போய் வந்தாச்சு. இப்போது பேக் இறக்கிறதுக்கு போஸ்ட் கொடுத்துனுக்குறா வீடியோவுக்கு. வாமா எடு, எல்லாத்தையும் எடுத்துன்னு வா. ஆ கை வலிக்குது. இங்கே பாருங்கள், உங்களுக்கு ஒரே ஒரு கதையை மட்டும் சொல்கிறேன், வாங்க கொஞ்சம் பொறுமையாக உள்ளே போயிட்டு. ஆமாம், ஒரு பொங்கல் சாப்பிடணுன்னு ஆசைப்பட்டது ஒரு குத்தமா? கட் பண்ணாது முன்னாடி வீடியோ. வா, இங்கே பாருங்கள், பேக் வந்து முந்நூறு பேக் தான் கொடுத்துருக்காங்க. இதை நாளைக்கே முடிச்சணும். இதெல்லாம் எனக்கு மூணு மணி நேரம் வேலை, அவ்வளோதான். அதனால் முடிச்சுட்டு நாளைக்கா கேட்டு வாங்கிக்கணும். பெருசாக பெருசானா கொஞ்சம் நிறைய சொன்னாக்கா கொடுப்பாங்க. அவ்வளோதான், வீட்டுக்கு வீட்டுக்கு போயிடலாம் இருங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், கடைக்கெலாம் போய் வந்தாச்சுங்க. இப்போ எந்தெந்த கடைக்கு போனீங்கன்னா நூல் வாங்க இன்றைக்கி நான் போகல வேலூர். ஏன்னு கேட்டிங்கன்னா முந்நூறு பேக் தாங்க கொடுத்துருக்காங்க. முந்நூறு பேக் தைக்கிற அளவுக்கு நூல் இருக்குது. அதனால் இன்னைக்கு தச்சு முடிச்சுட்டு நாளைக்கா போயிட்டு வாங்கிக்கலாம் அப்படின்ட்டுன்னு போய்தும் போயிடுச்சு. அதனால் கொஞ்சம் சீக்கிரம் வாங்க, ஏன்னா சமையல்லாம் வேறு செய்யணும், இந்த பேக்கும் வேறு அடிக்கணும். அதனால் நாங்கள் வந்துட்டோம் இப்படியே நாளைக்கா போயிட்டு நூல் வாங்கிக்கலான்னு. அதனால் நூல் வாங்குறதெல்லாம் நாளைக்கு வீடியோவில் பார்ப்பீங்க. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பொங்கல் கேட்டது ஒரு குத்தமாக போயிடுச்சுங்க வீட்டில். இன்னைக்கு பொங்கல் சாப்பிடணும் போல இருக்குது, பொங்கல் செய்து தரியாடின்னு என் தங்கச்சிக்கிட்ட கேட்டேன். பருப்பு எதுவுமே இல்லைன்னு சொன்னால், சரி போயிட்டு நம்ம வந்து ஒரு மூணு பருப்பு மட்டும் கால் கிலோ கால் கிலோ வாங்கிட்டு வந்துடலாம், கம்மி ரேட் ஆகும்னு சொல்லிட்டு போனாங்க. அதுக்கு இப்போ பாருங்க, தக்காளி பாருங்க. இந்த தக்காளி விலை எப்போ இறங்குன்னு மட்டும் கொஞ்சம் சொல்லுங்க, யாருன்னா தெரிஞ்சவங்க இருந்தீங்கன்னா. நாற்பது ரூபாங்க. நாற்பது ரூபா கொடுத்து இந்த ஒரு கிலோ தக்காளி எங்கள் வீட்டில் மூணு நாளைக்கு இல்லை ரெண்டு நாளைக்கு கூட வராதுங்க இந்த தக்காளி. இந்த மாதிரி கொடுத்து தக்காளி விலை இப்படி இருந்துச்சு. ஒன்று தக்காளி விலை ஏறுது, அப்படி இல்லை வெங்காயம் விலை ஏறுது, அப்படி இல்லை பூண்டு விலை ஏறுது, ஏதாவது ஒரு விலை ஹை ஹை லெவலில் போய் நிற்கிது. இப்படி இருந்தால் நாங்களாம் வந்து எப்படிங்க வாங்கி எப்படி சமையல் செய்யுதுன்னு எனக்கு தெரியல. அதனால தக்காளி விலையை கொஞ்சம் கம்மி பண்ணுங்க யாராவது இருந்தீங்கன்னா.
அதாவது ஒரு பொங்கல் கேட்ட குற்றத்துக்கு வீட்டில் வந்து எதுவுமே இல்லைன்ட்டா, பருப்பு சட்னி அரைக்கிறதுக்கு எதுவுமே இல்லைன்னு சொல்லிட்டா. ஏன்னா கடலையை வாங்கிக்கணும் வந்தால் சட்னி அரைக்கணும். இவங்க என்ன பண்ணுறாங்க, வெறுப்பாக இருக்கிற நேரத்தில் வச்சுக்கின்னு சாப்பிட்டே காலி பண்ணுறாங்க. அப்படி பார்த்தா ரெண்டு நாளைக்கு இல்லை, ஒரு கிலோ வாங்கினா கூட ஒரு வாரம் வரமாட்டேங்குது எங்கள் வீட்டுக்கு. அதனால் இங்கே பாருங்கள், மல்லிகை சாமான் கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கிக்கணும் வந்துடுவோம், நிறையெல்லாம் கிடையாது. ஏன்னா வந்து ஒரு வாரத்துக்கு தேவையான மட்டும் இப்போதைக்கு வாங்கியிருக்கேங்க. நெக்ஸ்ட்டு வந்து இந்த இந்த மாதம் இப்போ தானே பிறந்திருக்கு, அதுக்கப்புறம் மளிகை சாமான் வாங்கிக்கலாம்னு சொல்லிட்டு இப்போ எது இல்லையோ முக்கியமாக அந்த மட்டும் வாங்கிக்கணும் வந்தேன். அதேமாதிரி எங்கள் வீட்டில் ரொம்ப நாள் ஆயிடுச்சுங்க. நான் வடகம் வந்து சூப்பர் மார்க்கெட் போயிட்டு பர்ச்சேஸ் பண்ணுற வரையும் நான் வாங்கிட்டு வந்துடுவேன் வடகம். ஆனால் இது வடகம் போட்டு தாளிச்சா தான் எங்கள் வீட்டுக்காரருக்கு சாம்பார் பிடிக்கும். இது ரொம்ப நாளாக வந்து இல்லாமல் இருந்துச்சு, நானும் கவனிக்கல. அதனால இந்த வாட்டி வாங்கிட்டேன். இது எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா வெறும் பதினஞ்சு ரூபா தாங்க. ஒரு ஐம்பது இருக்கும்னு நினைக்கிறேங்க வடகம், ஐம்பது கிராம். அதுக்கப்புறம் பாருங்க, நாட்டு சக்கரை வாங்கலான்னு போனேங்க. நாங்கள் துறப்பாலில் வாங்கும்போது ஐம்பது ரூபான்னு வாங்கினோம். ஆனால் இப்போ போய் வாங்கலாம் நாட்டு சக்கரைன்னு பார்த்தா அறுபத்தி ரெண்டு ரூபாங்க, பன்னெண்டு ரூபா டிஃப்ரெண்ட்டு. அதனால என்ன பண்ணிட்டோம்னா அடுத்த வாரம் எப்பயும் மல்லிகை சாமான் வாங்க போகிறோம், அதனால சேர்த்து வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நாட்டு சக்கரையை வந்து ஸ்டாப் பண்ணிட்டு இங்கே பாருங்கள், ஒரு டெம்பரரியாக இருக்கட்டும்னு சொல்லிட்டு கால் கிலோ இந்த சுகர் மட்டும் வாங்கிக்கணும் வந்தாங்க. வேறு வழி இல்லை அப்படின்ட்டு. இங்கே பாருங்கள், பில் பாருங்கள். இது பில்லு கிடையாது, இதுதான் பில், இதுதான் பில்லு. இந்த பில்லு போட்டு அதுக்கப்புறம் இந்த பில்லு போட்டு அதுக்கப்புறம் இந்த பில்லில் வந்துருக்குது. அப்படின்னா நாங்கள் பாருங்கள் டக்கு டக்கு டக்குன்னு முடிவு மாற்றிக்கணும், இது வேணும் அது வேணும்னு சொல்லிட்டு. அதனால் ஒரு பொங்கல் கேட்ட குத்தத்துக்கு இரநூத்தி நாற்பத்தி ஏழு ரூபாய் எனக்கு இப்போ மொய் மொய் பெருங்காயம் வாங்கியிருக்கேன். அதோட வந்து பொங்கலுக்கு முக்கியமான ஐட்டம் இதை வாங்க போய் தாங்க எனக்கு இவ்வளோ செலவாச்சு. பைத்தம் பருப்புங்க. கடலைப்பருப்பு எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா கறிவேப்பிலை பொடி அரைக்கணும். அதனால க கடலைப்பருப்பும் கால் கிலோ வாங்கிட்டேங்க. ஏன்னா பசங்களுக்கு டிஃபன் கட்டும்போது கஷ்டமாக இருக்குது, சாதம் இருக்குது. அதனால வறுத்த சாதம்னா டக்குன்னு தாளிச்சிக்கலாம். உளுத்தம் பருப்பு கால் கிலோங்க டிஃபனுக்கு. ஏன்னா இந்த ஒரு வாரத்துக்கு எங்களுக்கு இது போதும். இங்கே பாருங்க, கடலை மட்டும் அரை கிலோ வாங்கியிருக்கேன். ஏன்னா இதுவே நாளைக்கு இருக்குமான்னு தெரியாது எனக்கு. சட்னி கொஞ்சம் அரைப்பாங்க, மீதி வயிற்றுல அதுவே சட்னி ஆகிடும். அதனால இது அரை கிலோ வாங்கியிருக்கேங்க. இது எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா முப்பது ரூபாங்க அரை கிலோ. நெக்ஸ்ட்டு துவரம் பருப்பு. ஏன்னா பொங்கல் செய்கிறோம், நம்ம வேறு எதுனா செய்யறோம்னா சாம்பார் முக்கியமாக தேவை. அதனால இதுவும் கால் கிலோ தான் வாங்கியிருக்கோம். அதுக்கப்புறமா இங்கே பாருங்க, லெமன், இது லெமன் பாக்கெட்டும். இந்த பசங்களுக்கு டிஃபன் காட்டுறதுக்கு இப்போ எங்களுக்கெல்லாம் வந்து இதெல்லாம் நாங்கள் பார்த்து சாப்பிட்டுக்கிறது தாங்க. என் பொண்ணுக்கு ரொம்ப பிடிக்கும், சிரிக்குது அங்கங்கே ஒன்று சொல்லும் போதே. இதை மட்டும் ஒரு ஒரு மூணு நாளைக்கு அட்ஜஸ்ட் பண்ணிட்டா போதும் டிஃபன் கட்டுறதுக்கு. அதுக்கப்புறம் சனி ஞாயிறு ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். அதனால் இது பாருங்க, இது ஒன்று இது ஒன்று. அதுக்கப்புறம் கறிவேப்பிலை பொடி அரைச்சிட்டோம்னா அது ஒரு நாளைக்கு ஒரு நாளைக்கு சென்டரில் குழம்பு சாதம், கீரை சாதம் அது மாதிரி கொடுத்து அமிச்சா அட்ஜஸ்ட் ஆகிடும். அதனால் இது ரெண்டு வாங்கினோங்க.
என்ன ஒரு ஆனந்தம் கீர்த்தி உனக்கு.
ஆமாம், இன்னொன்று முக்கியமான ஐட்டம் பார்த்தீங்கன்னாக்கா இங்கே பாருங்க, மாதம் வந்து பிறந்துச்சு. இன்னைக்கு ஒன்றா ரெண்டான்னு தெரியல, இன்னைக்கு ரெண்டு தானே, ஒன்று.
ஒண்ணு.
இன்னைக்கு ஒன்றாம் தேதிங்க. எப்பயுமே வந்து ஒன்றாம் தேதி பிறந்தாக்கா ஃபர்ஸ்ட் நம்ம வாங்க வேண்டியது வீட்டுக்கு மல்லிகை சாமான் வாங்க போகிறோம்னா நம்மளுடைய வருமானத்தில் உப்பு பாக்கெட் வந்து வாங்கி வைக்கணும் எப்பயுமே. ஆனால் இதை நான் கடைப்பிடிக்கிறது கிடையாது. இவ்வளோ கிளியராக பேசுகிறேன் வாய். ஆனால் நான் இந்த வாட்டி தான் கரெக்டாக வந்து இதை கடைப்பிடிச்சிருக்கேன்னு நான் நினைக்கிறேன். இத்தனை வருஷத்தில் இந்த டைம் மறக்காம ரெண்டு சால்ட்டு பாக்கெட், உப்பு பாக்கெட்டும், அயோடின் சால்ட். ஏன்னா எனக்கு தைராய்டு இருக்குது, அதனால் வந்து அ அயோடின் சாப்பிடணும். அதனால நான் உப்பு வாங்கலை, நான் அயோடின் தான் கேட்டு வாங்கியிருக்கேன். நீங்களுமே இது வந்து ஒரு சிலருக்கு எல்லாருக்குமே தெரியும், தெரியாதவங்களுக்கு மட்டும் நான் இதை சொல்கிறேன். நான் நீங்கள் வந்து மாதம் பிறப்போ, ஒரு மாதம் பிறந்துச்சு நீங்கள் மளிகை சாமான் வாங்க போகிறீங்கன்னா ஃபஸ்ட்டு உப்பு பாக்கெட் வாங்குங்க. இது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த டிப்ஸை நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். ஏன்னா இதை வந்து நானுமே நிறைய கடைப்பிடிச்சிருக்கணும்னு நினைப்பேன், மறந்து போடுவேன். ஒன்றாந்தேதி என்னைக்கு, ஏன்னா நானா மாதம் சம்பளமாக வாங்குறேன், ஒன்றாந்தேதி ஞாபகம் வைக்கிறது. நம்மளுக்கு பேக் தச்சு கொடுத்தோம்னா அன்னன்னைக்கு காசு. அதனால எனக்கு ஒன்றாந்தேதி நான் எங்கள் வீட்டுக்காரருமே பார்த்தீங்கன்னா எலக்ட்ரிஷியன், அவங்கள்ட்ட தான் வேலை, அவங்களும் மாதம் சம்பளம் கிடையாது. எனக்கு ஒன்றாந்தேதி நான் ஞாபகமே வச்சுருக்கேன். அதனால இந்த டைம் மட்டும் கரெக்டாக வாங்கியிருக்கேன். நீங்களுமே இந்த டிப்ஸ் யூஸ் பண்ணி பாருங்கள். ஏன்னா இது வந்து நல்லதுன்னு சொல்லுவாங்க. உப்பு வாங்கி வைக்கிறது வீட்டுக்கு உப்பும் மஞ்சள் தூளும் மா ஒன்றாந்தேதி அப்போ வாங்கணும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். நான் போய் இன்னைக்கு போய் பேகை இறக்கிட்டு செலவு இந்த வீட்டுக்கு தேவையான பொருள் இவ்வளோ வாங்கிட்டு வந்திருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எதனா டவுட்னாலும் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள், நான் அதுக்கு ரிப்ளை பண்ணுறேங்க. அது புதுசாக யாருன்னா நம்ம சேனல் பார்க்குறீங்கனாக்கா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பெல் பட்டன் தட்டி வச்சுட்டு பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு நாங்கள் போகிற வீடியோ நோட்டிஃபிகேஷன் வருங்க. முடிஞ்ச அளவுக்கு இன்றைக்கி வந்து நான் என்னென்ன வேலை செஞ்சேன்னு சொல்லிட்டு கேப்சர் பண்ணி போட்டிருப்பேங்க. வேறு எதனா டவுட்டு இல்லை வேறு மாதிரி எதனா போனதுனாலும் சொல்லுங்கள். வீடியோ நான் கண்டிப்பாக போடுறேன். நான் நாலு மணிக்கு ஆமாம் வீடியோ எடுத்துன்னு வந்துதுன்னு சொல்கிறேன்.
பேக்.
ஆமாங்க, டைம் கரெக்டாக சொல்லி இருந்தேன், மறந்துவிட்டேன். நாலு கிடையாது, அஞ்சு வந்ததுக்கப்புறம் தான் இன்னைக்கு அஞ்சு மணிக்கு பேக் எடுத்துன்னு போனாங்க. நான் ஏன்னா காலையிலேருந்து டைம் சொல்லியிருந்தேன், ஆனால் பேக் எடுத்துன்னு போகும்போது மட்டும் டைம் சொல்ல மறந்துட்டேன். அதனால் அதுக்கு சாரி. நாலு மணிக்கு பேக் எடுத்துன்னு போனால் இப்போ ஆறு மணி ஆகுது. ரெண்டு மணி நேரம் வெளியே சுற்றிட்டு வந்துக்கிறேன். இப்போ போயிட்டு அந்த புடி அடிக்கணும், அடிச்சுட்டு அது கட் பண்ணணுங்க. நெக்ஸ்ட் வேலையும் எனக்கு கரெக்டாக இருக்குது. மதியத்தில் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டாங்க நல்லாவே இன்னைக்கு. அதனால என் வேலையை நான் போய் செய்கிறேன், என் தங்கச்சி அவ வேலையை போய் செய்வா. நாங்கள் இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறோம். உங்களுக்கு எதனா டவுட்னாக்கா கமெண்ட் பாக்ஸில் வந்து சொல்லுங்கள். வீடியோ வேறு மாதிரி எதனா போடணும், இல்லை இந்த வீடியோ நல்லா இருக்குது, இல்லை போர் அடிக்குது, ஏதாவது உங்களுக்கு டவுட்னா சொல்லுங்கள், ஓகேங்களா? அதே மாதிரி ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. கொஞ்சம் தயவுசெய்து சொல்கிறாங்க, எனக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், ஓகேங்களா? நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் நான் என்னென்ன சொல்ல வரேன்றது உங்களுக்கும் புரியும். அதனால சொல்கிறேன். நான் நிறைய பேர் எந்த ஊரில் கிடைக்கும், எந்த ஊர், நான் எத்தனை வீடியோ போட்டாலுமே அந்த மட்டும் தான் கேட்குறீங்க.